Hello friends, welcome to Lata's Cook Book. இன்றைக்கி நான் உங்களுக்கெல்லாம் காமிக்க போகிறது குழம்பு வடம். இந்த குழம்பு வடம் போட்டு ரெண்டு நாள் ஆகிறது. ஏன்னா இது ரெண்டு ரெண்டு மூணு நாளாக தான் ஆகும். இது நல்லா ட்ரையாக இருக்குது. நல்ல வேளை இப்போ மழை பெய்யலை. இது உளுத்தம்பருப்பு காராமணி கொஞ்சம் போட்டிருக்கேன். இது ரெண்டு சேப்பு காராமணி. இது ரெண்டும் போட்டு அரைச்சி நான் பூசணிக்காயெல்லாம் சேர்க்கலை. அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ அது வரும் பாருங்க. இது வந்து எல்லாத்துலேயுமே போடலாம். அரைச்சி விட்ட சாம்பாரில் போடலாம். எஸ்பெஷலி பொரிச்ச கூட்டு, பொரிச்ச குழம்பு, ரசமாங்கி இதிலெல்லாம் போடலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு புளிக்கூட்டம் இப்போ பண்ணி காமிக்க போகிறேன். முதல்ல நீங்கள் வந்து இந்த வடா எப்படி பண்ணினேங்கிறத பாருங்க. அப்புறம் லாஸ்ட்டில் எண்டில் வந்து இந்த புளிக்கூட்டு எப்படி பண்ணுறேன், பூசணிக்காய் போட்டு புளிக்கூட்டு. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த குழம்பு வடா அன்றைக்கி பண்ணலான் இருக்கோம் இல்லையா, இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னங்கிறத பார்த்துக்கலாம். இது உளுத்தம்பருப்பு இங்கே எடுத்து வச்சுட்டுருக்கேன். உளுத்தம்பருப்பும் காராமணியும். நிறைய பேர் வெள்ளை பூசணிக்காய் இருக்குது இல்லையா, அது கூட திருவி இதோட சேர்ப்பா, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக கெட்டு போயிடும் பூசணிக்காயெல்லாம் போட்டான்னு சொல்லுவாள். அதனால் நான் இன்றைக்கி போடலை. வெறும் இந்த காராமணியும் உளுத்தம்பருப்பும் மிளகா வத்தலும் உப்பும் கல் உப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு வேணும். ஜலம் கொஞ்சம் கூட இது இல்லாமல் கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது இதில். அந்த மாதிரி அரைச்சிக்கணும். அளவு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் நான் சேர்த்துட்டுருக்கேன். இந்த மாதிரி சின்ன டம்ளர், நம்ம காப்பிலாம் குடிப்போம்ல, காப்பி டம்ளர்னால கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர் ஃபுல்லாக கூட போடல, காராமணி இதுக்கு சேர்த்துட்டுருக்கேன். ராத்திரியே நான் ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறணும். இது இப்போ நல்லா வடிகட்டிடணும். இதை காராமணியை வடிகட்டணும், உளுத்தம்பருப்பையும் வடிகட்டிடணும். ஜலமே இருக்கக்கூடாது. அப்புறம் நான் இன்றைக்கி கிரைண்டர் தான் யூஸ் பண்ணுறதா இருக்கேன். மிக்சியில் கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷமாக போட்டு போட்டு அரைக்கணும். அதுக்காக நான் இன்றைக்கி கிரைண்டரில் போட்டு அரைச்சி விடலான் இருக்கேன். இது நான் ரெண்டு மூணு வருஷம் களைஞ்சி விட்டேன். களைஞ்சதுக்கு அப்புறமா ஜலமே இல்லாமல் ஒட்டை வடிகட்டி எடுத்துட்டுறணும். இதை நல்லா வடிகட்டின்றணும். கொஞ்சம் கூட ஜலம் இதில் இருக்கக்கூடாது. இப்போ கிரைண்டரில் போட்டுடலாம். இப்போ இந்த காராமணியும் வடிகட்டிடலாம் நல்லா. நான் இங்கே வத்த மிளகா ஒரு எட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். கல் உப்பு. இப்போ நம்ம ஜலம் கொஞ்சம் கூட விடாமல் அப்படி ரொம்ப இது இது மாதிரி அந்த வீட்டில் அப்படியே மாட்டிக்கிற மாதிரி சிக்கின மாதிரி ஆச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வேணால் விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா அரைப்பட்டு போயிடுது. நம்ம ரொம்ப தோசை இட்லிக்கு அரைக்கிற மாதிரி இந்த உளுந்து அரைக்க வேண்டாம். கொஞ்சம் கொரகொரப்பு தெரியணும். அதில் பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் அங்கே இங்கே அப்படி இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இனிமேல் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் போட்டுவிட்டேன். கருவேப்பிலையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயம் ரெண்டும். பெருங்காயம் நான் அரைக்கிறதே போட்டேன், அதை காமிக்கலன்னு நினைக்கிறேன். பெருங்காயம் அரைக்கிறதே போட்டேன். உப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இங்கே நான் ஒரு மரத்தட்டு ஒன்று வச்சுட்டுருக்கேன். அதில் பிளாஸ்டிக் விரிச்சுன்னு விட்டேன். பிளாஸ்டிக்கை விரிச்சுட்டு இந்த மாதிரி கிட்டக்க கிட்டக்க வச்சுன்னு போயிடணும். சின்ன சின்னதாகவே வைங்க கூடிய வரைக்கும். இதை இப்போ தட்டில் என்னென்னா இது பண்ணி வச்சுட்டேன். எவர் சில்வர் தட்டில் டைரெக்டாக வைக்கிறதா இருந்தால் இல்லை கொஞ்சமாக எண்ணெய் அப்படி தடவிட்டு வச்சோன்னா ஒட்டாமல் வந்துடும். இல்லை பிளாஸ்டிக் ஷீட் போட்டும் வைக்கலாம். இது இப்போ மாடியில் மொட்டை மாடியில் கொண்டு போய் வைக்கணும். நான் மேலேருந்து ஒரு துப்பட்டா போட்டுருவேன். ஷிஃபான் ஆர் ஜார்ஜெட் துப்பட்டா இருந்ததுன்னா அதை போட்டு மூடி வச்சுட்டோன்னா சன்லைட்டும் வரும். இந்த புறா தொந்தரவெல்லாம், அதுவும் மாடியில் எக்கச்சக்கமாக புறா இருக்குது எங்களுக்கு. அது வந்து எல்லாத்தையும் இது கடிச்சு குதறிட்டு போயிடும். அதனால் அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு துப்பட்டா தான் நம்மளுக்கு கரெக்ட் இது இது வரும். அது இது காயறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் தாராளமாக ஆகும். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். அன்றைக்கெல்லாம் நாலு தட்டாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன் முதல்ல இதில். இப்போ பாருங்க, இது ரெண்டு தட்டாக ஆகிடுது. இன்னும் கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா ஒரே தாம்பாளமாக மாறிடும் இது. ஏன்னா காஞ்ச காய காய இது சுருங்கி போக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் குழம்பு வடம். பூசணிக்காய் புளிக்கூட்டு பண்ணலாமா? இதுக்கு பாருங்க, நான் பூசணிக்காயை பொடி பொடியாக, ரொம்ப பொடியாகவும் இல்லை, கொஞ்சம் மீடியம் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இது குக்கரில் டைரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த மஞ்சப்பொடி கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு ரெண்டு விசிலுக்கு நம்ம வச்சுடலாம். இப்போவே நம்ம புளியை கரைச்சி விடக்கூடாது. புளியை இப்போ கரைச்சி விட்டோம்னா இது பூசணிக்காய் வேகாது. இதை ரெண்டு விசிலுக்கு வச்சு விடலாம். இங்கே நான் துவரம் பருப்பு கொஞ்சம் வேக விட்டு வச்சுட்டுருக்கேன். புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டுருக்கேன். கூடவே தேங்காய் வேண்டியிருக்கும், தேங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு விடாத்த முதல்ல நம்ம பொரிச்சு எடுத்துன்னு விடலாம். நல்லா பொரிச்சுன்றணும், கொஞ்சம் சேப்பாயிடும் இது. இது இனிமேல் நம்ம எடுத்துடலாம். சேப்பாயிட்டு பாருங்க. பூசணிக்காய் வேக விட்டு எடுத்துன்னு விட்டோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு அரை ஸ்பூனுக்கு பக்கமாக, அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் எண்ணெய் இதுக்கு போதும். எண்ணெயெல்லாம் ஜாஸ்தி வாங்கவே வாங்காது இது. கொஞ்சமாக கடுகு. இப்போ குக்கரை திறந்து விடலாம். நம்ம கரைச்சி வச்ச புளி இதில் போட்டு விடலாம். ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா வத்த மிளகா ரெண்டும் போட்டுக்கணும். கூடவே கருவேப்பிலை. இப்போ நாலு ஸ்பூன் போல் தேங்காய் அப்படியே வறுத்துன்றணும். அதை ரொம்ப சேஃபாக வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்லா அது எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ இதில் நல்லா வேக வச்ச துவரம் பருப்பு ரெண்டு கரண்டி போட்டால் போதும். இப்போ வறுத்து வச்சதை இந்த கூட்டு கலவையில் சேர்த்துடணும். இதில் கடைசியில் மாவு கரைச்சி ஊற்றிடலாம். அரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ரைஸ் ஃப்ளார் ஸ்லரி, அவ்வளோதான். இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழம்பு வடத்தையும் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். ஸோ இந்த புளிக்கூட்டு ரெடி. குழம்பு வடம் போட்ட உடனே அதுக்கு அப்படியே மதிப்பு அப்படியே கிரிகிரின்னு ஏறிடும். எத்தனை வச்சாலும் போகாது. புளிக்கூட்டெல்லாம் அப்படி செலவழிஞ்சு கூட சாதமும் நிறைய செலவழியும் இருக்குது. வேறு ஒன்றுமே தேவையில்லை. நிறையா பேர் இதுக்கு தயிர் பச்சடி கூட வச்சுப்பா சைட் டிஷ். இந்த புளிக்கூட்டு பண்ணுற அன்றைக்கி தயிர் பச்சடி வச்சுப்பா, அந்த மாதிரி. ஸோ குழம்பு வடம் நீங்கள் எல்லோரும் பண்ணுங்கோ. எல்லோரும் பண்ணிட்டு தான் இருப்பேன், நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை. So bye friends, take care.